Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா carrot halwa. Carrot halwa செய்ய போகிறோம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்கிறேன்னா, ஏலக்காய் வந்து 5 ஏலக்காய் பாருங்கள். இதில் 5 ஏலக்காய் வந்து இந்த சுகரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கு. கேரட் 1 கப், கேரட் வந்து 1 கப். இப்போ நம்ம நெய்யில் இதை முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் ரெண்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க, பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு வந்துருச்சு. நான் வந்து என்ன போட்டுக்கிறேன்னா பாதாம் பருப்பு போட்டுக்கிறேங்க. முந்திரி பருப்பு தீந்துருச்சு, அதனால் போய் வாங்கிட்டு வர போகலை. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், பாதாம் பருப்பு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம கேரட் போட்டுக்கலாம். 1 கப் கேரட், அதாவது வந்து 200 கிராமுங்க. 250 அல்ல, 200 கிராம். இந்த நெய்யிலேயே நம்ம கொஞ்ச நேரம் இதை வறுத்து விட்டு பாலில் வேக வைக்கணுங்க.
லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சுட்டு அப்புறம் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் வேகட்டும். பால்லையே வெந்தால் தண்ணியில் வேகிற மாதிரி இருக்காது இல்லைங்க. அதனால் பாருங்கள், இதில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும். carrot halwa, சுவையான carrot halwa செய்ய போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் பார்க்குற எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கப் கேரட்டுக்கு 1/4 கப் சுகருங்க. பாருங்கள், சுகரும் ஏலக்காயும் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். பால் 150 மில்லி, அதாவது 3/4 கப். இப்போ பால் ஊற்றலாங்களா? நல்லா வேகட்டும். நம்ம ஊர் கேரட்டு இந்த கலர் தான் வருது. இன்னொரு கேரட் இருக்குங்க, இந்த பெங்களூர் சைடெல்லாம் கேரட் வந்து இன்னும் கொஞ்சம் கலர் வேறு கலராக இருக்குது.
நம்ம இப்போ சுவையான carrot halwa செய்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் கொஞ்சம் கலர் வேகட்டு, வெந்த பின்னாடி ஊற்றலாம். பாயில் ஆகிறனால உங்களுக்கு கொஞ்சம் நெய் அளவாக ஊற்றினா போதும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். லாஸ்ட்டில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. பாயில் ஆயிடுச்சு. இந்த பால் சுண்டுற வரைக்கும் இருந்தால் போதுங்க. carrot halwa ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேங்க. வீடியோ நம்ம சேனலில் Srinivasan Chef சேனலில் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த சேனலில் போய் எடுத்தீங்கன்னா carrot halwa வரும், சூப்பராக இருக்கும். இது வந்து நான் லைவில் போடுறேன், அது வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிறேன். வீடியோனால் நம்ம எடிட் பண்ணி போடல, கொஞ்சம் டைம் வந்து கம்மியாக போடலாங்க. இது வந்து நம்ம ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம லைவில் போட்டு தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த கேரட் வந்து ஒரு ஆஃப் பாயிலாக வெந்துருச்சு. மூடி வச்சா உங்களுக்கு மூடி தான் தெரியும். அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற மூடி எங்கள் வீட்டில் இல்லை, நான் வாங்கலை நான். அதனால தான் ஓப்பன்லேயே வேக வச்சிட்ருக்கிறேன்.
இது ஒரு காய் மாதிரி ஒன்று இருக்குது. புறப்பால் ஊற்றியாச்சுங்க. 3/4 கப் பால் ஊற்றியாச்சு. அதாவது வந்து 1 கப் கேரட், 1/4 கப் சுகர், 3/4 கப் பால். நான் வந்து அன்னைக்கு வந்து கேரட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு நிறைய செஞ்சேங்க. ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் போட்டுங்க. சுகர்லேயே போட்டு ஒரு அரை அரைச்சிட்டேன். இப்போ நல்லா பூ மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ சுகர் போடலாம். இப்போ இந்த சுகர் ஃபுல்லாக போட்டுடலாம். ஏலக்காய் மணம், ஏலக்காய் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ சுகர் போட்டாச்சு. அல்வா ரெடி ஆயாச்சு.
நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நாளைக்கு ஏதோ ஒரு டிஷ் போடுறேன்ட்டு. நெல்லிக்காய் ஊறுகாய் போடலான்னு நினச்சேன். மறுபடியும் சரி கேரட் வீட்டில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஏலக்காய்ங்க. சரி நம்ம இந்த அல்வா போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக போட்டேன். இது நல்லா சுண்டணுங்க. இந்த சர்க்கரை வந்து இஞ்சணும், நல்லா இஞ்சிருச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம வந்து கலர் ஊற்றலாங்க. இந்த கலரில் தாங்க இருக்குது கேரட்டு பெங்களூர்லாம். பார்த்தீங்களா இந்த கலர் நான் பார்த்தேன், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஊர் கேரட் ஒரு கலர், அது ஒரு சும்மா ஒரு சிட்டிகை போட்டோம்னா போதுங்க. பவுட்ரு நிறைய போட வேண்டியதில்லை, ஒரே ஒரு சிட்டிகை தான். அப்படின்னா இந்த விரலில் வந்து நம்ம இப்படி எடுத்தோம்னா ஒரு அளவு, இந்த அளவு தாங்க. இப்படி எடுத்து போட்டோம்னா அவ்வளோதான். ஒரே ஒரு விரலில் இப்படி ரெண்டு விரலை இப்படி பிடிச்சி இப்படி எடுத்து போடணும், அவ்வளோதான். இதுக்கு வந்து பவுடர்.
இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கிஸ்மிஸ் பழமும் முந்திரி பருப்பு, தேடு வந்து பாதாம் பருப்பு. ஆனால் சுவை நல்லா இருக்குங்க. இதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லாயிருக்கும் carrot halwa. ஆனால் ஈஸி தானுங்க இது, சுலபமாக தானே செய்கிறோம். போட்டுடலாங்க இதைய. இப்போ ரெடி ஆயிடுச்சு அல்வா ரெடி. சூப்பரான அல்வா. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லது தானுங்க. அதனால் வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம நெய் ஊற்றுறோம், பால் ஊற்றுறோம், வேறு எதுவும் நம்ம சேர்த்துறதில்ல. அதனால் ஹெல்த்திக்கு நல்லது. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம், போதும். பால் ஊற்றிக்கிறேன் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம். Okay friends, thank you friends. நீங்களும் இதே போல் அல்வா, carrot halwa செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்திக்கு நல்லது. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இந்த மாதிரி அளவுகள் வைத்து செய்யுங்க. ஓகேங்களா? ஆஃப் பண்ணிடலாம்.